Fraud பண்றீங்க நீங்க?
எரர் காமிக்க வாங்க மாட்டேன் சார்.
எரர்லாம் ஒண்ணும் காமிக்கல. அவர் தான் கட் பண்ணிட்டு போறாரு, இவர் தான் கட் பண்றாரு. நோ நோ நோ, நீங்க பொய் சொல்றீங்க. எதுக்கு ஃப்ராடு பண்றீங்க? எதுக்கு ஃப்ராடு பண்றீங்க? எழுபத்தஞ்சு ரூபாய் எதுக்கு ஃப்ராடு பண்றீங்க? முந்நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொல்றேன் உங்களை. இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கட் பண்றீங்க. அது போடியா? நீ ஓபன் பண்ணியா? ஓபன் பண்ணியா? இந்தியன் ஆயில் இல்லாட்டி இந்தியன் ஆயில் நம்பர் கொடு எனக்கு. இந்தியன் ஆயில் நம்பர் கொடு. இது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்குங்க. லைவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து பாருங்க. முந்நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுற கார்டு கொடுத்தா இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கட் பண்றாங்க. கூட இருக்க ஊழியர்கள்லாம் உடந்ததுக்கு கட் பண்றதுக்குலாம் வேலையே கிடையாதுங்க. கட் நான் பாக்குறதுக்குள்ள எப்படி கட்டாச்சா? இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எப்படி நான் சொல்றேன்? நான் எப்படி கட்டாச்சுன்னு நான் சொல்றேன். இல்ல க்ளோஸ் பண்ணிருப்பாங்க கிடையாது.
ஆஃப் பண்ணி விட்டுருப்பாரு.
அதான் ஆஃப் பண்ணி விட்டதான். ஏன் ஏன் ஆஃப் பண்ணி விட்டாங்க?
நான் சொல்லி ஆஃப் முடிச்சிருச்சாங்க. என்ன
எதுக்குங்க ஆஃப் பண்ணி விட்டாங்க? ஃப்ராடு பண்றதுக்கு நாங்க விட்டு போறோம், விட்டு போகணுமா? நான் போடவே முடியாது. தயவு செய்து நீங்க க்ளோஸ் பண்ணுங்க. தயவு செய்து க்ளோஸ் பண்ணுங்க. தயவு செய்து க்ளோஸ் பண்ணுங்க. இந்தியன் ஆயிலோட நம்பர் கொடுங்க எனக்கு. இந்தியன் ஆயில் நம்பர் கொடுங்க சார்.
கோச்சிக்கிறாங்க, விடுங்க சார்.
இந்தியன் ஆயில் நம்பர் கொடுங்க. எழுபத்தஞ்சு ரூபான்றது கோச்சிக்க கூடாத விஷயமா சார்?
சரி, கவனிக்காம விடாம வச்சிருக்கான்.
கவனிக்காம இல்ல, ஃப்ராடு பண்ணேன்னு ஒத்துக்கோ. ஃப்ராடு பண்ணேன்னு ஒத்துக்கோ. நான் விட்டுட்டு போறேன். நான் எழுபத்தஞ்சு ரூபா உனக்கு பிச்சை கொடுத்தா நினைச்சிட்டு போறேன். ஃப்ராடு பண்ணேன்னு ஒத்துக்கோ. ஃப்ராடு பண்ணேன்னு ஒத்துக்கோ.
அப்படியே ஒன்று நினச்சிக்க சார்.
ஃப்ராடு பண்ணனா ஒத்துக்கிறீங்களா? மாஸ்க் எடுத்துட்டு சொல்லுங்க. ஃப்ராடு பண்ணானா ஒத்துக்கிறீங்களா?
இல்லை சார், வாங்க சார்.
சார் தப்பு பண்ணாதீங்க சார். தப்பு பண்றவனை என்கரேஜ் பண்ணாதீங்க நீங்க.
இல்லை சார், நானே கவனிக்கிறது தான் எனக்கு
எதுக்கு சார்? நான் உங்கள்கிட்ட பார்த்துக்கிட்டே தான் இங்கேயும் பார்த்துட்டு இருக்கேன். நான் எனக்கு எப்படி டைவர்ட் பண்ணுவாங்க, பெட்ரோல் பங்க்ல எப்படி டைவர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
நான் இங்கே
தப்பு. இந்தியன் ஆயில் நம்பர் கொடுக்குறியா இல்லையா தம்பி? நீ இப்ப இந்தியன் ஆயில் சார் புதுசுனா இந்த ஃப்ராடு பண்ண முடியாது. நீங்க அவனுக்கு துணை போகாதீங்க தயவு செய்து. இந்தியன் ஆயில் நம்பர் கொடு தம்பி. நீ நம்பர் கொடு தம்பி. இந்தியன் சரியா இங்க இருக்க உங்க நம்பர் இருக்கிற கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் இருக்க எடுங்க.
இல்லை சார்,
நீங்க பாத்தீங்களா? இருநூத்தி இருபத்தி ரூபா தான் இருந்துச்சு. நீங்க பாத்தீங்களா? இருநூத்தி இருபத்தி ரூபா தான் இருந்துச்சு. எதுக்கு அப்ப முந்நூறு ரூபாய்க்கு எனக்கு ஸ்வைப் பண்ணீங்க? முந்நூறு ரூபாய்க்கு ஸ்வைப் பண்ணிட்டு எழுபத்தஞ்சு ரூபாய் எங்க போறது? யார் அப்பா வீட்டு காசு? எதுக்கு இந்த ஃப்ராடு பண்றீங்க? பாருங்க எத்தனை பேர் நிக்கிறாங்க பாருங்க. இத்தனை பேர் நிக்கும் போது இவ்வளவு ஃப்ராடு பண்றாங்க பட்டப்பகல்ல. மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்க பெட்ரோல் பல்க் இது. இது பல்க் பேர் என்ன? பல்க் பேர் என்ன சொல்லுங்க? பல்க் பேர் சொல்லுங்க சார். இவ்வளவு அசிங்கப்படுத்துற, இவ்வளவு அசிங்கப்படணுமா நீ? ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு அசிங்கப்படணுமா நீ?
சொல்லிட்டேன்.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீ இவ்வளவு அசிங்கப்படணுமா? நீ யோசிச்சு பாரு. ஒரு நாளைக்கு என்கிட்ட எழுபத்தஞ்சு ரூபாய் நீ திருடுனேன்னு சொன்னா எத்தனை பேர்கிட்ட நீ திருடி இருப்ப? நீ யோசிச்சு பாரு, நீ எத்தனை பேர்கிட்ட நீ திருடி இருப்ப? அயோக்கியத்தனம் இல்லையா நீ? நீ போடுற சட்டை பேண்ட் ஒழுங்கா சம்பாதிச்சு போடு, திருடி போடாத. இந்த அயோக்கியத்தனத்துக்கு நீங்க எல்லாம் துணை போறீங்களா? நீங்க
இல்லை சார், சார் கோச்சுக்கிறேன்.
நீங்க எப்படி நீங்க க்ளோஸ் பண்ண சொல்றீங்க? அப்படி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு பொய் சொல்லாதீங்க சார்.
நான் எங்கே சார், நான் கவனிக்கல சார்.
நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அவனுக்கு துணை போறீங்க. உங்க ஹையர் அபிஷியல்ஸ் நம்பர் கொடுங்க, இல்ல உங்க ஓனர் நம்பர் கொடுங்க, நான் பேசிக்கிறேன். நான்
விடுங்க சார். என்ன சார் இப்படி?
சார், நான் ஒரு அட்வொகேட் சார். நான் நான் ஒரு அட்வொகேட்.
தெரியும் சார், அது
நான் நான் வண்டியில ஸ்டிக்கர் ஓட்டலன்னா நான் என்ன என்ன வேணாலும் செய்வீங்களா நீங்க? ஒரு சாதாரண பப்ளிக் இதை கேட்க முடியுமா? உங்களை அலோவ் பண்ணுவீங்களா அப்படிங்க?
கேன்சல் பண்ணுங்க சார், கேன்சல் பண்ணுங்க சார்.
எதை கேன்சல் பண்ண எதை கேன்சல் பண்ணனா கம்ப்ளீட்டா லைவ்ல போட்டுட்டு தான் இருப்பேன் நான்.
பண்ணாங்க சார்.
ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு ரூபா திருடுனீங்கன்னா ஒரு வண்டியில நீங்க எத்தனை வண்டியில எத்தனை பேர்ட்ட திருடி இருப்பீங்க நீங்க?
எல்லாம் செய்ய மாட்டாங்க சார். கவனிங்க.